ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் promo வந்துருச்சுங்க. ப்ரொமோவில் வந்து காவேரி மட்டும்தான் இருக்காங்க. காவேரி மட்டும், வேறு யாருமே கிடையாது. காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணி சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து விஜயை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், அவர் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், விஜய் வந்து எனக்கு மட்டும்தான், வெண்ணிலாவை வந்து நான் வந்து சரி பண்ணி அவளை வீட்டை விட்டு அனுப்பிடணும், வெண்ணிலா வந்து புரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிடணும், விஜய் என்னால் விட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க காவேரி. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் promo ஃபுல்லாக அதுதாங்க வந்திருக்கு. ப்ரொமோவில் யாருமே இல்லை, காவேரி மட்டும்தான். ஆனால் காவேரி மனசில் விஜய் அவ்வளோ நிரம்பி இருக்கார். அது விஜய் மனசில் இருக்காங்க, ஆனால் காவேரி இது வந்து ரெண்டு பேருமே வெளியே சொல்லாதனால இது பெரிய பிரச்சனையில் தான் போய் முடிய போகுது அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஆல்ரெடி நமக்கு வந்து ஃபோட்டோ அது இதுன்னு வந்ததுனால. ஆனால் இன்றைக்கி எபிசோடில் வந்து இந்த சீன்லாம் வந்து காவேரி வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி promo பார்த்தீங்க அப்படின்னா காவேரி பயங்கரமாக அழுறாங்க. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. விஜய் இந்த ஃபீலிங்கோட கோயிலுக்கு போயிட்டு நம்ம விஜயை திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டத்தில் அவங்க வராங்க. சந்தோஷமாக விஜயும் வந்துட்டு காவேரியை நம்ம திட்டிட்டோம், அவளை வந்து நம்ம வந்து திட்டக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அவரும் வராரு. ஒரு சுச்சுவேஷனில் ரெண்டு பேருக்குமே என்ன ஃபைட் நடக்குது. ரெடியாகி வா காவேரி அப்படின்ட்டு காருக்கிட்ட வந்து நிற்கிறாரு. அதுக்கு முன்னாடியே எங்கே சண்டை நடக்குதோ என்னமோ ஒன்றும் புரியலை. பயங்கர சஸ்பென்ஸாக போயிட்டுருக்குங்கப்பா, ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மகாநதி கொஞ்ச நாளாக கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னாங்க. ஆனால் இப்போ ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ரொம்ப நம்ம விகா ஃபேன்ஸ்லாம் ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக எபிசோடு போய்கிட்டு இருக்கு. காவேரியும் விஜய் என்ன முடிவு எடுப்பாங்க, காவேரி ஃபஸ்ட்டு என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு எல்லாருக்குமே இருக்குது கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா காவேரி வந்து அந்த அக்ரிமெண்ட்டை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்கள்.